இனிய தமிழுறவுகளே வணக்கம். செவ்வியல் கால மொழிநிலை என்கிற நிலையில் மதுரை அளக்கர் ஞாழார் மகனார் அம்மல்லனார் சிந்தனைகளை இன்று பார்க்க இருக்கிறோம். செவ்வியல் காலத்தில் அளக்கர் என்பது மதுரை அருகிலிருந்து ஒரு ஊரின் பெயர். அவருடைய தந்தையார் பெயர் ஞாழார். ஞாழல்னா மரப்பெயர் நமக்கு தெரியும். ஞாழ்னா யாழ்ங்கிற ஒரு பொருள் உண்டு. அதனால் ஞாழார்னா அவர் யாழிசை மீட்டுபவராகவும் இருந்திருக்கலாம். அம்மல்லனார், மல்லன் அப்படின்னா பொதுலகரம் போடுகிற போது வலிமையுடையவன், வீரன், மருத நிலத்தோன்கிற பொருண்மை இருக்கிறது கவனிக்கிறோம். அதே நேரத்தில் அந்த நுனினா ஒலி மல்லல் வளமை, மல்லல் மதுரையார் எல்லாரும் தாயங்க தாமையங்க, அந்த மல்லல்ங்கிறப்போ வளமைங்கிற பொருள் பார்க்குறோம். மல்லம்னா வளமைன்னு அர்த்தம். இந்த மல்லம் அப்படின்னு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வர பொதுலகரம் போட்டோம்னா வீரம்னு அர்த்தம். வளமை வேறு, வீரம் வேறு. அதனால் இந்த சொற்களை நாம் வந்து ரொம்ப நுட்பமாக லகர லகர வேறுபாடுகளோடு தெரிந்து கொள்கிறோம் நண்பர்களே. இவர் கிட்டத்தட்ட இந்த அம்மல்லனார் பனிரெண்டு பாடல்கள் செவ்வியல் இலக்கியங்கள் எழுதியிருக்கார். குறுந்தொகையில் ரெண்டு, நற்றிணையில் ரெண்டு, இந்த பண்ணனை பற்றியும் பாடியிருக்கார் புறநானூரில் ஒன்று. ஏழு பாடல்கள் இந்த அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ஏழு பாடல்களில் பாலைத்திணை பாடலும் பாடியிருக்கார், முல்லைத்திணை தான் நிறைய பாடியிருக்கிறார். பெரும்பாலும் நாம் அந்த கபிலர் பரணரை தவிர மற்றவங்களை புறக்கணிச்சிடுறோம். ஆனால் இவருடைய கவிதைகளில் வந்து ஒரு தனித்தன்மை உண்டு. இப்போ முந்நூற்றி பதினாலு பாடலில் பார்த்தோம்னா முன்பகுதி வந்து தலைவி கூற்றாக இருக்கும், பின்பகுதி வந்து தோழி கூற்றாக இருக்கும். ஒரே பாடலில் ரெண்டு கூற்றுகளை இணைத்து இவர் பாடியிருக்கிற தன்மை இவர் புகுத்தி இருக்கக்கூடிய புதுமைகளில் ஒன்று. அதே போல் இவருடைய கவிதையில் கடவுள் கற்பின் மடவோள் கூற அப்படிம்பார். அது என்ன கடவுள் கற்பு? கடவுள் அப்படிங்கிற சொல் எட்டு தொகை பத்து பாட்டு பாடல்களில் தொண்ணூற்றி மூன்று இடங்களில் வந்திருக்கிறதா ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அந்த கடவுளுங்கிற சொல் வந்து இறைவன்கிற பொருளில் வந்திருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மைங்கிற பொருளில் வந்திருக்குது, மேன்மைங்கிற பொருளில் வந்திருக்குது, தெய்வத்தன்மைங்கிற பொருளில் வந்திருக்குது. இந்த இடத்துல மேன்மை மிகுந்த கற்பினுடைய வந்து மடவோள்னா அழகு மிகுந்தவள் நமக்கு தெரியும் என்று தலைவி கூறினாள் அப்படின்னு அந்த கவிதையில் இடையில அவர் குறிப்பிடுவார். அப்போது அந்த கடவுளுங்கிற சொல்ல மேன்மைங்கிற பொருளை இவர் பயன்படுத்துகிறத நம்ம ரொம்ப நுட்பமாக கவனிக்கிறோம். கற்புங்கிற சொல்லு கூட அந்த தொடரில் பல பொருள் இருந்தாலும் இங்கே வந்து அந்த திருமணத்துக்கு உட்பட்ட பால் உறவுங்கிற பொருளில் தான் இருக்கிறது. பொதுவாக கற்பு அப்படின்னா ஒரு பல பொருள் ஒரு சொல்ல அதை பார்க்குறோம். கல்விங்கிற பொருள், ஆணைங்கிற பொருள், உறுதி, கல்லால் செய்யப்பட்ட கோட்டை, நீதிநெறி, கற்பனைக்கு கூட இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். செவ்வியல் இலக்கிய காலத்திலேயே சில பொருண்மைகளை நம்ம நுணுக்கமாக கவனிக்கிறோம். அதனால் கற்பு அப்படின்னாவே நாம் சொல்லுகிற அந்த கற்புடை பெண்டிர் அல்லது இந்த பத்தினித்தன்மைங்கிற பொருண்மை மட்டும் இருக்குன்னு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எப்படி கடவுள் அப்படிங்கிறதுக்கு மேன்மைங்கிற பொருள் இருக்கிற மாதிரி இதுக்கும் ஒரு பல்பொருள் ஒரு சொல்லாக கல்விங்கிற சொல்லு கூட கற்புங்கிற பொருளை தான், கற்பிக்கப்பட்டது கற்பு அப்படிங்கிற பொருளில் அமைந்திருக்கிறதை நம்ம நுணுக்கமாக கவனிக்கிறோம். இப்போது இப்போது மேகம் அப்படிங்கிறப்ப நீர் பொதி கரு அப்படிம்பார் இவர். நீர் பொதிந்திருக்கிற கருவு, கருவுற்றிருக்கிற தன்மையை அது இந்த மல்லனாருடைய அம்மல்லனாருடைய ஒரு தனித்தன்மைன்னே சொல்லலாம். மாவிசும்பு அதிர முழங்கி அப்படிங்கிறார், ஆலியின் அப்படிம்பார். பெரிய அந்த வானம் அதிர்கிறது, மாவிசும்பு அதிர்தல் மழை பொழிகிற போது. அதே போல் அந்த கார்காலத்தில் நிலம் தன்னென்று காணம் குழைப்ப, தன்னுன்னு குளிர்ச்சி நமக்கு தெரியும், குழைத்தல்னா அப்படியே தழைத்து இருக்கிறது பயிர்களெல்லாம் அப்படிங்கிறதையும் பேசுவார். அதே போல் இனந்தோர் உழவர் இன்குரல் இயம்பம்பர், அதாவது உழவர் இனத்தவர்கள் தன்னுடைய இனத்தை சார்ந்த மற்றவர்களை இனிய குரல் எடுத்து வாருங்கள் வாருங்கள் என அழைக்கிறார்களாம். அப்போ இந்த முல்லை நிலத்தில் இந்த உழவர்களை பற்றிய குறிப்பையும் இவர் குறிப்பிடுகிறார். சாதாரணமாக மருத நிலத்தில் தான் உழவர்களை பற்றிய குறிப்பு இருக்கும். இங்கே இயம்புதல்ங்கிற சொல் அழைத்தல்ங்கிற பொருளை உழவர்களை அழைத்தல்ங்கிற பொருளை வருகிறது. அதே போல் நூல் நெறி நுணங்கிய வ காணவில் புறவிம்பர், அதாவது குதிரை நூல் பற்றிய சிந்தனைகள் செவ்வியல் காலத்தில் இருந்திருக்குது. அந்த குதிரை நூல் பற்றிய நுட்பங்களை அறிந்திருக்கிற குதிரையை உடைய தலைவன் அப்படிங்கிற பொருள். நுணங்குதல் அப்படின்னா நுட்பம்னு பொருள். எப்படி கற்புங்கிற சொல்ல பார்த்தோமோ கல்வியில், கடவுளுங்கிற சொல்ல பார்த்தோமோ மேன்மேல, அதே போல் நுணங்குதல் அப்படின்னா நுட்பமாக சிந்தித்தல் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அதில் தான் இந்த நுணங்குதல்ங்கிற சொல்லாட்சி வருகிறது. அப்போ பல பொருள்கள் செவ்வியல் காலத்தில் எப்படி இருந்திருக்கின்றனங்கிறத இவருடைய கவிதையில் மிக நுணுக்கமாக பார்க்கிறோம். நண்பர்களே, ஒரு பெரிய தனிய செய்தி நண்பர்களை, மொழியியல்ல இன்றைக்கு விலங்கு மொழியை பற்றி பேசுவாங்க, சைகை மொழியை பற்றி பேசுவாங்க. இந்த பயிர்தல்ங்கிற சொல்லாட்சி தமிழில் உண்டு செவ்வியல் காலத்தில். அம்மலனார் அந்த சொல்லாட்சியை பயன்படுத்துகிறார். பயிர்தல் அப்படின்னா விலங்குகள் தங்களுக்குள் பயிர்தல் அப்படின்னா அப்போ பேசிக்கொண்டன. அப்போ விலங்குகள் பேசுகிற மொழிக்கு பயிர்னு பேர், பறவைகள் பேசிக்கொள்ளுகிற மொழிக்கு பயிர்னு பேர், தாவரங்கள் பேசிக்கொள்ளுகிற மொழிக்கு பயிர்னு பேர். இந்த பயிர் என்பது ஒரு வினைச்சொல்ங்கிறத நம்ம கவனத்தில் கொள்கிறோம். அநேகமாக இது ரொம்ப அரிதான சொல்லாட்சியாக நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கே என்ன சொல்வார் இந்த தொடரில், ஒரு குட்டிமான், ஒரு பெண்மான், ஒரு இரளைமான் ஆண்மான், இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று பேசி கொண்டிருந்தன அப்படிம்பார். குறியீட்டு மொழியை பேசி கொண்டிருந்தன, பயிர்தல், பேசி மகிழ்ந்தனம்பர். அடுத்தது உகழங்கிற சொல்லாட்சி இருக்கும். பொதுலகரம் உகழ, உகழுதல் அப்படின்னா மகிழ்தல்னு அர்த்தம். நண்பர்களே, இந்த செவ்வியல் இலக்கியத்தை நம்ம படிக்க படிக்க நம்முடைய அறியாமை புலனாகிறது. புதிய புதிய வினைச்சொற்கள், இப்போ உகழுதல், உகழ, உகழ்ந்தான், இந்த சொல்லாட்சியெல்லாம் நம்மள்ட்ட இல்லை. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லுகிறோம், செவ்வியல் தமிழ் வேறு, இக்கால தமிழ் வேறு. செவ்வியல் கால தமிழில் உகழுதல்னா மகிழ்தல்னு பொருள். செவ்வியல் கால தமிழில் பயிர்தல்னா விலங்குகள் பேசுகிற மொழின்னு பேர். நுணங்குதல்னா நுட்பம்னு பேர். ஆலி அப்படின்னா மழைன்னு பேர். குழைதல்னா தழைத்தல்னு பேர். நம்ம ஏற்கனவே குரல்னா கூட கூந்தல்ங்கிற சொல்லாட்சியை பார்த்தோம். ஆமாம், ஒலினாவே ஒலித்தல் அப்படின்னாவே தழைத்தல்ங்கிற சொல்லாட்சியை பார்த்துருக்குறோம். அதுபோல் இந்த திரிமறுப்பு இரலை, அதாவது அந்த முறுக்கி இருக்கக்கூடிய கொம்புகளை பெற்றிருக்கிற மான் இருக்கிறதே, ஆண்மான் இருக்கிறதே, அதனுடைய அழகு மிகுந்த மடப்பினை பெண்மான் இருக்கிறதே, மரிங்கிற குட்டிமான் இருக்கிறதே, தழியி ஒன்றோடு ஒன்று தழுகி கொண்டு, புறவுனா முல்லைக்காடு, அந்த காட்டில் அவை வந்து பயின்றன, பயின்று மகிழ்ந்தன, பயிர் உகழ ஒன்றோடு ஒன்று பேசி கொண்டிருந்தன. அப்போ விலங்கு மொழி என்கிற ஒன்று இருந்தது என்பதை தமிழ் புலவர்கள் செவ்வியல் காலத்தில் உணர்ந்திருந்தார்கள். இப்பவும் மொழியியல்காரங்களும் அதான் சொல்கிறாங்க, விலங்குகளுக்குன்னு ஒரு மொழி இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அதில் சில சான்றுகள்லாம் தருவாங்க. ஆனால் அந்த மான்களுக்கான மொழியை தான் இங்கே ஆசிரியர் குறிப்பிடுவதை நம்ம கவனிக்கிறோம். அதே போல் வந்து இயங்கு வழி அப்படிங்கிறார் ஆசிரியர், இந்த மக்கள் நடந்து செல்லுகிற பாதையை ஈரும்புறவு இயங்கு வழி அறுப்ப தீந்தொடை பையுள் நல்யாழ் செவ்வழி பிறப்ப. அந்த செவ்வழிங்கிற பண்ணை தருகிற அந்த நல்ல யாழ் இருக்குது. அந்த பிரிவு நிலையில் தலைவி இங்கே இருக்கிறாள். இந்நிலை வாராராயின் தன்னிலை எவன்கொள், ஒரு வேளை உன்னுடைய தலைவன் இங்கே வரலனா எங்கள் நிலைமை என்ன இருக்கும்னு பாணனை பார்த்து முன்பாதி பாடலில் இந்த தலைவி பேசுகிறாள். பாணனே உரைத்திசின், நீ போய் கொஞ்சம் உன் தலைவன்கிட்ட சொல்லு, வர சொல்லி சிறிது என. கடவுள் கற்பின் மடவோள் கூற, மேன்மை மிகுந்த கற்புடைய அந்த தலைவி பாணன்ட்டு அப்படி சொல்கிறா. அவன் வராமலே போயிட்டானா என் நிலைமை என்ன ஆகிறதுங்கிறது பாடலினுடைய முன்பகுதி. அப்படியே அந்த தொடர் ஆசிரியர் தொடர்ந்து பேசுகிறார். நண்பர்களே, செய்வினை அழிந்த மையல் நெஞ்சில் துணிகொள் பருவரல் தீர வந்தோய். தலைவன் வந்துட்டான். தலைவன் வந்துவிட்ட பிறகு இப்போ இங்கே தோழி பேசுகிறாள். தன்னுடைய கடமையை செய்வதற்காக, செய்வினை பொருள் சம்பாதிக்கிற அந்த செயலுக்காக சென்ற தலைவன் பெரிய துயரத்தை தந்திருக்கிறான். பருவரல் அப்படிங்கிற சொல்லாட்சி ரொம்ப துன்பத்தை தந்திருக்கிறான். துணின்னா நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம். ரன்னகரம் போட்டோம்னா அந்த ஊடலுக்கு முன்னிய நிலை. வந்தவனே இனிது செய்தனையால், நல்லது செஞ்சிட்ட, திரும்பி வந்துட்ட. இந்த முல்லை திணையில் கார்காலம் வந்தபோது வந்தோய் தீர வந்தோய், துன்பம் தீர வந்தவனே, பருவரல் தீர வந்தவனே. இப்போ நாம் கூட இருபதாம் நூற்றாண்டில் இந்த பருவரங்களை சொல்ல பயன்படுத்தலாம். பருவரல் தீர வந்தோய் வந்தவனே இனிது செய்தனையாள் வாழ்க நின் கன்னி, உன்னுடைய மாலை நீடூழி வாழ்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க கடவாயாக. வேலி சுற்றிய வல்வி முல்லை பெருந்தார் காமமும் விருந்தொலி செப்பின், அதாவது வீட்டை சுற்றி முல்லை மலர்கள் வந்து வேலிகளாக அமைக்கப்பட்டுள்ள இந்த வீட்டில் ரொம்ப தழைத்து இருக்கிற கூந்தலை உடைய தலைவி. விருந்து அப்படின்னா புதுமைன்னு அர்த்தம், ஒலினா தழைத்தல்னு அர்த்தம், கதுப்புனா கூந்தல்னு அர்த்தம். அப்போது பெரிய மாலை சூடி இருக்கிற தழைத்து இருக்கிற கூந்தலை உடைய தலைவி. இந்த கதுப்புங்கிறதுக்கு கண்ணம்னு ஒரு பொருள் உண்டு. ஆனால் இந்த இடத்துல மாலை சூடிய கதுப்பு அப்படிங்கிறதுனால கூந்தலுங்கிற பொருள் வருகிறது. எப்போ எப்போவுமே இந்த சொல்லுக்கான சூழல் பொருள் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது நண்பர்களே. இன்னகை இளையோள் கவவ, கவவனா அகத்திடுதல், உள்ளத்தில் இடுதல். கவவுதல்னா கவவு கைனா இந்த கையும் அந்த கையும் அகத்தில் இடுதல், கவவுதல். மண்ணுக பெருமை, உன்னுடைய இன்பம் இனிமே நிலை பெறுவதாக. நின் மலர்ந்த மார்பே, உன்னுடைய மலர்ந்த மார்பில் வந்து மகிழ்ந்து இருக்க கடவாயாக அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள் நண்பர்களே. இப்போது சில சொற்களை நம்ம பார்க்குறோம். ஆலிங்கிற சொல்ல நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். இன்றைக்கு இந்த கடவுளுங்கிற சொல்லை பற்றி பேசணும். நுணு நுண்மை நுட்பங்கிற பொருளை பார்த்தோம். பயிர்தல்ங்கிற சொல்ல சொன்னோம். மொத்தத்தில் இந்த மல்லனாருடைய இந்த கவிதைகள் மிகவும் சிறப்புக்குரியனவாக இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளுகிறோம். ஆமாம், இந்த பைம்பயிர் உகலங்கிற சொல்லாட்சியை முன்னாடியே பேசிட்டோம். ஒன்று ஒன்றோடு இவைகள் பேசி கொண்டிருந்தன. இவருடைய முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது பாடலில் வல்புங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துவார். கடிவாளம், பொதுலகரம், வல்பு அப்படின்னா கடிவாளம்ங்கிற சொல்லாட்சி இங்கே வரும். அதே போல் காற்று வளர்தருகிறதும்பார், வீசுகிறதுங்கிற பொருளில். வால்ங்கிற சொல்லாட்சியை ரெண்டு மூணு இடங்களை பயன்படுத்துகிறார், வெந்நீரம்ங்கிற பொருளில். அதே போல் தோழின்னு ஒரு ஆட்டக்கலை இருக்குது. அந்த ஆட்டக்கலையை பற்றி இவர் போகிற போக்கில் குறிப்பிட்டு செல்வார் இந்த முந்நூற்றி ப நாற்பத்தி நாலாவது பாடலில். அதே போல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது பாடலில் ஞமை மரத்தை பற்றி பேசுவார். ஞமை மரம் பற்றி தொல்காப்பியத்தில் நம்ம படிப்போம். அப்படி ஒரு மரம் இருக்கிறது இவருடைய பாடலில் தான் நமக்கு தெரியும். இப்போ இயவுன்னு ஒரு சொல்லாட்சி வரும், காட்டு வழி. தளர்ந்த நடை, உயங்கு நடை ஏற்கனவே நம்ம பல முறை பேசியிருக்கோம். பொலிவு மிகுந்த கூந்தலை பொம்மல் ஓதிம்பர், பொம்மல்னா பொலிவு அப்படிங்கிற பொருள் இவருடைய பொருள். அதே போல் மாண்பு மிகுந்த பள்ளி அறை அல்லது படுக்கை அறை. மாண்ட சேக்கை, சேக்கைங்கிற சொல்லு தான் சங்க இலக்கியத்தில் இந்த படுக்கை அறைங்கிற பொருளை வர்றதை நம்ம கவனிக்கிறோம். ஆமாம், இவர் ஒரு வரியில் சொல்கிறப்போ அந்த தலைவன் கூற்றுல விருந்து ஒழிவு அறியா பெருந்தன் பந்தர் அப்படிம்பார். வீட்டில் வந்து விருந்தினர்கள் அறாமல் வந்து கொண்டே இருக்கிறார்கள், அங்கே விருந்து வந்து தலைவி வந்து படைத்து கொண்டிருக்கிறார், இவளை விட்டு விட்டு மீண்டும் நீ செல்ல வேண்டுமோ அப்படின்னு அந்த பாலைத்திணை பாடலில் குறிப்பிடுகிற போது, ஆமாம், ஆழ்வினை பிரிதலும் உண்டு. ஆழ்வினைங்கிற சொல்லாட்சி, செய்வினைங்கிற சொல்லாட்சி. இந்த ஆழ்வினை அப்படிங்கிறது பொருள் சம்பாதிப்பதற்காகவே செல்லுகிற வினை ஆழ்வினை. ஆழ்வினை உடைமைன்னு கூட வள்ளுவர் பொருளதிகாரத்தில் வைப்பார். அப்போது இந்த செய்வினை, இந்த ஆழ்வினை, இந்த சொற்கள்லாம் அது முயற்சியோடு கூடிய வினை தான் ஆழ்வினை அப்படின்னு நம்ம நுணுக்கமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. ஆழ்வினை உடைமை அப்படிங்கிறது அப்படி தான் வந்திருக்கிறத கவனிக்கிறோம். ஆமாம், அதே போல் அருகோட்டு எழில்கலை அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சி இருக்கும். அது என்னங்க அருகோடு, கோடுனா கொம்பு. இந்த ஆற்றரல், அந்த ஆற்று மணலில் வந்து அப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்கிற மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்கக்கூடிய கொம்பை இருக்கக்கூடிய அழகு மிகுந்த கலைங்கிற ஆண்மான். அப்போ அந்த கலைங்கிற ஆண்மான்கிற சொல்ல அந்த அழகாக நெளிந்து நெளிந்து இருக்கிற கலையோடு கூடிய அந்த கொம்புக்கு தான் பொருளாக வந்திருக்கிறது. அது ஒரு காலப்போக்கில் கூட கலைஞருங்கிற சொல்லாட்சிக்கு அது வேறாக இருந்திருக்கலாம். ஆமாம், அதே போல் இந்த ஒல்குதல்ங்கிற சொல் இவருடைய பாடலில் வரும். உண்ணு நீர் இன்மையின் ஒல்குவன தளர அப்படிம்பார். ஒல்குதல்னா தளர்தல், மெலிதல் அப்படிங்கிற பொருளை பா பார்க்குறோம். மெலிந்து தளர்ச்சியுற்று இருக்கிற ஒரு நிலைமை. ஒரு மான் வந்து தண்ணி குடிக்க போகுது, அங்கே தண்ணி இல்லை. அப்போ அது அப்படியே தண்ணி இல்லையேன்னு அந்த வெறுமையில அப்படி தளர்ந்து நின்றது ஒல்குதல் அப்படிங்கிற அந்த சொல்லாட்சியை. ஏன்னா அந்த நுடங்குதல்ங்கிற பொருள் கூட அகராதிகளில் போடுறாங்க. ஆமாம், ஒல்லுதல் வேறு, ஒல்குதல் வேறு. ஒல்லுதல்னா பொருந்துதல், விரைதல். ஆமாம், ஒல்லுணர்னா ஆற்றல் உடையவர், நண்பர். ஒல்லுணர் வேறு, ஒல்குதல் வேறு. ஒல்குணர் அப்படின்னா தளர்ந்திருப்பவர். அதனால் இந்த ஒல்குணரும் ஒல்லுணரும் செவ்வியல் கால இரண்டு சொற்கள் தான். ஆனால் இரண்டுக்கும் பொருள்கள் வேறுபடுகின்றன. மொத்தத்தில் நாம் இந்த சொல்லுக்கான பொருள்களை பிரித்து பார்த்தல் வேண்டும். நிறைய வினை உருபன்கள் வந்து நமக்கு கிடைக்கின்றன, வினை வேர்கள் நமக்கு கிடைக்கின்றன. இவற்றையெல்லாம் நாம் இக்கால தமிழில் நூறு விழுக்காடு புறக்கணித்திருக்கிறோம். இடைக்கால தமிழில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அப்போ இந்த செவ்வியல் கால வினை வேர் குவியல் இருக்கிறதே, அதை வந்து மீட்டெடுப்பது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் நாம் இருக்கிறோம். அப்போ இந்த செவ்வியல் தமிழ் கற்பித்தல், டீச்சிங் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ் என்கிற நிலையில் இந்த வினைச்சொற்கள் என்பவை தனித்தன்மை வாய்ந்தவை. அவற்றை நுணுக்கமாக சிந்திப்போம். நன்றி.